Okay okay okay.
மற்றது ஹெட்லைட் வந்து எல்இடி
வித்தியாசம்.
இது வீட்டில் இருந்தால் மக்களே
ஷேப்பில் வந்துருக்கு.
ஒரு ஷேப்ல வந்திருக்கு, என்ன வடிவா இருக்கு என்ன.
செல்வம் நிறைந்ததாக காசு அள்ளி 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 வரும்.
ஓகே
இதை நீங்கள் கண்டால் இதன் பெயரை நீங்கள் சொல்லவும்.
என்னன்னு சொன்னால் இந்த லைட் இதுதான்
எங்கள் ஊரில் இதற்கு பெயர்
ஓகே.
சைடு இப்போ சரிஞ்சால் லைட்டை ஆட்டோமேட்டிக்காக சென்சர்ல சரி, அதே இருக்கு.
அடைக்கல சல்லி என்று சொல்லுவாங்க. அடைக்கல சல்லி, சல்லி என்றால் பணம்,
கொஞ்சம் பாக சரிஞ்சோன்னா
மற்றது 15 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும்போது தான்
சல்லி என்றால் அடைக்கலம். பணங்கள் வந்து இப்போ வீட்டுக்கு போகுது, அப்போ வீட்டுக்குள்ளேயே சல்லி சேர போகுதுன்னு
15.
வந்து கவர் பண்ணும்.
அர்த்தம். இதான் அதில் அர்த்தம்.
இது உங்களுக்கு
அடைக்கலம், அடைக்கலமாகும் சல்லி என்று அது
ஒரு குறிப்பிட்ட அளவு பாக.
ரெண்டு பக்கமும் உங்களுக்கு என்ன அந்த சைடில் உள்ள வியூவுக்கு
பொருள்படும். பேர் அடைக்கல சல்லி.
வெளிச்சம் மேல. ஓகே ஓகே. அப்படி.
உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுறாங்களோ அதை கமெண்டில் எங்களுக்கு
இது என்ன மாதிரி பெட்ரோல் எவ்வளோ
இது
பதிவு.
ஆகுது?
பெட்ரோல் வந்து 45 வேலை செய்யும்.
தற்பொழுது மோரா இல்லாத காரணத்தால் இப்போ அடைக்கல சல்லிக்கு நடமாட்டம் வெளியில் வந்துள்ளது.
Digital meter, digital meter,
என்ன தெரிகிறது? மற்றது வந்து பாஸ் லைட்டுங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க.
பவானி அவள் உறங்கி கொண்டிருக்கிறாள்.
okay, pass light.
அது ஃபுல்லாகவே டிஜிட்டல் தான்.
மோராவை காணல, அங்கால கருப்பர் கூட்டத்தையும் காணல.
இது வந்து i3S model. இது என்னன்னு சொன்னால், இது சிக்னலை வந்து நீங்கள் நிற்கிறீங்களா இல்லையா?
அவங்க புறா வேட்டை எலி வேட்டைக்கு
ஓ
நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் பைசைக்கிளில் இன்ஜின் தானே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும்.
போயிருக்காங்க. ஆகவே இப்போ கருப்பர் கூட்டத்துக்கு
ஆட்டோமேட்டிக்காக
அப்புறம் நீங்கள் பிரேக்கை விட்டீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடும்.
பிரேக் பிடிச்சி. ஓகே ஓகே. இப்போ மீட்டரில் பெரிய வித்தியாசம்
ஒளிந்து தான் இவ இருப்பாவு.
இல்லை, டவுன் பண்ணி டவுன் பண்ணி வரும்.
இப்போ போறாவு எங்கேயோ தனது இரையை தேடி போறாவு.
சைஸ் ஸ்டாண்ட் இண்டிகேட்டர் போட்டிருக்கான்.
இவ நுழம்பு, கொசு, கிளையான்
i3Sக்கு போட்டிருக்கான்.
ஸ்டாண்ட்
போன்ற உணவுகளை சாப்பிட இங்கே பவானியோட சேட்டைக்கு போறாவுலை.
ஸ்டாண்டு போட்டிருந்தாங்க. Okay okay okay
இதை பவானி கண்டுதண்டா
okay okay okay.
மற்ற யூஎஸ்பி சார்ஜர் கொடுத்துருக்கு.
தனது நடமாட்டத்தை மேற்கொள்ள.
சார்ஜர் இருக்கு. இதுக்குள்ளேயும் கொஞ்சம் சாமான் டிக்கியும் இருக்குதானே?
சிவப்பி டம்பு, சிவப்பி இந்த படுக்கப்பா.
டிக்கியும் இருக்கு. ஓப்பன்.
சிவப்பி நல்ல நித்திரி பவானியோட.
மேலே சார்ஜர், அந்த கொடுத்துருக்காங்க.
பெரிய பேஸ் இருக்கு என்ன. லைட் ஒன்று இருக்கு என்ன.
petrol Tank
Okay okay. petrol tank நல்ல பெரிய பேஸ் ஒன்று இருக்கு. Okay okay okay. Tank எத்தனை கெப்பாசிட்டி?
5.5.
5.5 லிட்டர். Okay okay. எத்தனை கலர்ண்ணா இருக்கு இந்த பைக்கில்?
இந்த பைக் இப்போதைக்கு ரெட்டும் ப்ளூ தான் வந்திருக்கு.
ரெட்டும் ப்ளூ இப்போதைக்கு.
ப்ளூ தான் வந்திருக்கு.
ஓகே.
எல்லாம்
இப்போ எப்போ புக் பண்ணலாம்? எத்தனை நாளில் புக் பண்ணி எடுக்கலாம்?
இப்போ வந்த பைக் எல்லாமே புக் ஆகிட்டு ஆல்ரெடி.
ஓகே ஓகே. இவ்வளோ பைக்கு புக் ஆகும்.
ஏற்கனவே புதன்கிழமை தான் அடுத்த இது உங்களுக்கு.
அடுத்த புதன்கிழமை வீடியோ பார்க்குறாங்களா? அடுத்த புதன்கிழமை இந்த பைக்கை புக் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நேற்று தான் பைக் இந்த வந்ததாகும்.
நாள் நேற்று கொஞ்ச நாள் தான் வந்தது.
எங்க போறா அடைக்கலாம்
ஓகே ஓகே ஓகே.
புக் பண்ணி கொள்ளலாம்.
நாளை புக் பண்ணலாம். பைக்கை இப்போ புதன்கிழமை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
சோப்பை கண்டது.
இதில் ரேட் என்ன மாதிரி ப்ரைஸ்?
இது வந்து
ரெடி காசு
அப்போய் சிலுத்து எழும்பி
6,99,900.
6,99,900. ஓகே, 7 லட்சம்.
போறாளப்பா.
மற்ற டவுன் பேமெண்ட் சொன்னால் 2,10,000 ரூபா கட்டினா லீஸுக்கு எடுத்துக்கொள்ளலாம்.
சிவப்பு நோக்குறாள்.
ரெண்டு முக்கால் ஓகே ஓகே. லீஸ் வசதியெல்லாம் நீங்களே அரேஞ்ச் பண்ணி தரீங்களா, நாங்களும் கூட்டிட்டு?
நீங்களும் முடியும்.
ஓகே ஓகே. இதை தாண்டி நம்ம இன்னொரு
இந்த பிரேக் லைட் அந்த
படுத்து கிடந்தவள்
பிரேக் லைன்
நல்ல கவர்ச்சியாக கொடுத்துருக்காங்க.
இவள் ஒரு பயிற்சியில் ஈடுபட்டிருக்கிறாள்.
ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஒரு எக்ஸ்ட்ரா டிசைனில் கொடுத்துருக்காங்க டிசைனாக.
யோகாசனம் செய்யும் பவானி.
இந்த பைக்கே ஒரு டிஃப்ரெண்டாக ஒரு வடிவாக தான் இருக்கு.
இன்றைய தலையங்கம் தான்.
என்ன சைலன்சர்லேருந்து முழு பார்ட்ஸும் எல்லாமே வடிவாக இருக்குது.
ஆய் கட்டும் பயிற்சி எடுத்து தனது வீட்டு ரைட்
இந்த கலரே வந்து இந்த ஃபேவரட் கலர் எல்லாமே நல்லா தான் இருக்கு.
மேலே ஏறுகிறாள்.
என்ன லேடிஸும் நிறைய பேர் பைக் பண்ணி கொண்டு வந்தாங்க.
தனது ஓய்வுக்காக
என்ன வெயிட்டும் வெயிட்லெஸ் போல என்ன
வெயிட் கொஞ்சம் பைக் கொஞ்சம் மதிவாங்க.
சிவப்பி தனது இருப்பிடத்தில் அமர்வதை காணலாம்.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணி காட்டுங்க. சவுண்ட் இருக்கா?
மோட்டார் சத்தத்தை கேளுங்களேன், நல்ல நைஸாக இருக்கு.
ஓகே ஓகே.
ஸ்டார்ட் பண்ணும்போது பாருங்க,
நல்ல ஸ்மூத்தாக என்ன சவுண்டும் ஸ்மூத்தாக இருக்கு.
ஸ்மூத்தாக இருக்கு.
நல்ல இந்த சிக்னல்
பவானியின் யோகா.
சிக்னல் இதில் கொடுத்துருக்காங்க.
டிஃப்ரெண்டாக இதாக இருக்கு.
நல்ல பாஸ் லைஃப் இருக்குது.
Okay okay.
மற்ற இன்ஜின் வாரண்டி வந்து 5 இயர்ஸுக்கு வாரண்டி.
5 இயர்ஸ் வாரண்டி
அதாவது ஹீரோ சர்வீஸ் சென்டரில் தொடர்ந்து மெயின்டைன் பண்ணணும்.
மெயின்டைன்
தலைப்பயிற்சி செய்கிறார்.
70,000.
70,000.
உடற்பயிற்சியிலே தலைப்பயிற்சியை மிக ஆரோக்கியமாக
மற்ற ரெண்டு சர்வீஸ்
ரெண்டு சர்வீஸ் ஃப்ரீ. முதல் ரெண்டும் ஃப்ரீ.
செய்து வரும் பவானி அவளிடம் இந்த கற்க வேண்டிய விடயங்கள் நிறையவே உள்ளன.
ஓகே ஓகே. இப்போ ஓவரால் பைக் எல்லாமே பார்த்துட்டோம். என்ன இன்ஜினுக்கு 5 வருஷம் வாரண்டி இருக்குன்னா ரெடி காசுண்டா 6,99,000 79,000 ரூபாயா.
அந்த வகையில் தலைக்குரிய யோகா தற்பொழுது செய்து கொண்டிருக்கிறார். யோகா பயிற்சி.
புக் பண்ணுறேன்டா இப்போ வந்து புக் பண்ணுங்க. ஏன்னா புதன்கிழமை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பவானியின் ரசிக நேயர்களே, நீங்கள் அவளுடைய பயிற்சியை பார்த்து
இப்போ அடுத்த பைக்கு பார்ப்போம். என்ன மற்ற ஹீரோ பைக் ஒருக்கா பார்ப்போம். ஓகே, இது என்ன பைக்? இது ஹீரோ.
இது எக்ஸல் டிலக்ஸ் 100 சிசி.
நீங்களும் கற்றுக்கொள்ள வேண்டிய விடயங்கள் நிறைய இருக்கிறது.
ஓகே ஓகே.
இது ஆல்ரெடி வந்த பைக் தான்
பைக் நல்ல பெட்ரோல் பாய்க்கிற பைக்குன்னா இதைத்தான் சொல்லுவாங்களே என்ன?
தலை யோகா.
சொல்லுவாங்க.
ஓகே.
இதுல என்ன டிஃபரன்ஸ்னா சின்ன ஒரு மாற்றம் தான் செய்திருக்காங்க. இந்த லோகோ ஒன்றும் மற்ற இந்த ஸ்டிக்கர் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க,
ஹலோ. இந்த ஸ்டிக்கர் மாதிரி இருக்கானே.
மாற்றிருக்காங்க. மற்றபடி எல்லாமே பழைய இதான்.
ஓகே, பழைய மாதிரி தான் வந்திருக்கு.
ஒரு மாற்றம்
5 வருஷத்துக்கு முதல் வந்த பைக்
பவானி,
முதல் வந்த மாதிரி.
மாதிரி. இந்த கடைசி 5 வருஷத்துக்கு முதல்ல இந்த பைக் இருக்கு.
பவானி இங்கே பாருங்க.
ஓகே,
மற்ற எல்லோ வீல் display tubeless.
அவள் யோகா செய்யக்குள்ள ஒருவரையும் பார்க்க மாட்டாள்.
tubeless tyre. Okay okay. அது மாதிரி இருக்கா இல்லை அதே நார்மல் தான்?
இல்லை, அதெல்லாம்
Okay okay.
மட்டும் பயிற்சியில் இந்த
பெட்ரோல் எவ்வளோ பாவிக்கும்?
பெட்ரோல் வந்து 70 வேலை செய்யும்.
ரைட்
70 வேலை. ஓகே, நல்லா பெட்ரோல் பாவிக்கும்.
மற்ற இதுக்கும் வந்து 5 வருஷம் வாரண்டி என்ஜின்.
விளங்கிட்டு அவளுக்கு
அங்கே இன்ஜினுக்கா?
ஓ, மற்றது ரைசஸ் அதெல்லாம் அதே மாதிரி தான்.
Okay okay okay
ready கேஷுக்கு 10,400, லீசிங்னு சொன்னால்
தனது வாலில் கடி வந்துவிடு.
okay okay okay.
14,400.
இந்த மீட்டர்லாம் அதே மாதிரி தான் இருக்கு.
இது மேனுவல் மீட்டர் தான்.
பாருங்க, மேனுவல் மீட்டர் தான். இங்கே பாருங்க, பெட்ரோல் ட்ரைஸ்
அது என்ன? அது வேலை.
சரி, தலைப்பயிற்சி செய்யப்படால்
வேலை.
வெள்ளை.
இதில் வேறு என்னென்ன வித்தியாசம் இருக்கு?
இதுல என்ன எல்லாமே இது ஆல்ரெடி வந்தது அதுதான் புது பைக்.
எல்லாம் பழைய மாடல். ஓகே, அது இப்போதான் வந்தது.
அதை பற்றி நீங்க யூஸ் பண்ணி தெரியும்.
என்ன சொல்லியே தேவையில்லை, எல்லாருக்கும் தெரியும்.
ஓ, இதுக்கு ஆள்
பழைய ஆக்கள்லேருந்து புது ஆக்கள்லேருந்து எல்லாருக்குமே தெரியும்.
பவானியை பிடித்திருந்தால்
நார்மலாக ஒரு வடிவான பைக்கும்,
எல்லாம் இல்லைங்கடா, ஒன்றும் இல்லைடா.
ஒரு லைக், ஒரு ஷேர், சப்ஸ்கிரைப் இதை செய்யலாம்.
நல்ல வடிவான பைக்கும், நல்ல பெட்ரோலும் பாவிக்கக்கூடிய மாதிரி. இது என்ன மாதிரி நல்ல
பெட்ரோல் நல்லா வேலை செய்யும். நல்ல லாங் ட்ரிப்புக்கு, அதான் டெய்லி யூஸுக்கு இந்த பைக் அந்த பெட்ரோலுக்கு பாவனைக்கு
பவானி,
பெட்ரோலுக்கு குறையே இல்லை.
நல்லா இருக்கு.
நல்ல ஒரு வேலைக்கு போகிறாங்கண்டா இந்த பைக் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
உங்களோட ரசிகர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
பெயிண்டிங்கும் நல்லா இருக்கு. ஓவரால் எல்லாம் நல்லா இருக்கு.
சொல்லி உங்களோட காணொலியை நிறைவு செய்யுங்க.
இது என்ன மாதிரி இந்த பைக் ப்ரைஸ்?
ப்ரைஸ் வந்து 5,77,900,
சொல்லுங்க.
5 லட்சத்தி
தற்பொழுது நடைப்பயிற்சி செய்கிறார்.
77,900.
5,77,900 ரூபாயா? இப்போ ரீசெண்டாக என்ன மாதிரி?
ரீசெண்டாக 1,75,000
இந்த நாக்கால
1,70,000.
இருந்தால் போதும்.
ஓகே, இருந்தால் போதுமா?
உங்களோட ரசிகர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, 70,000 இருந்தால் போதுமா?
சொல்லுங்க பவானி.
நல்ல பைக், வேலைக்கே வந்து புக் பண்ணுங்க.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
இதே அதே மாதிரி தான் என்ன புதன்கிழமை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ உங்கள்கிட்ட எல்லாம் இருக்கிற பைக் எல்லாம் புக்கிங் தான், அவ்வளோவே இல்லை.
எல்லாம் ஒன்றுமே இல்லை.
நாங்கள் வரைக்கும் சரியான க்ரௌட், 50-60 பேருக்கிட்ட கடைக்குள்ளே இருந்தாங்க. எல்லாருமே பைக்கை புக் பண்ணிட்டு போகிறாங்க. சில பேர் பைக் இருந்து டெலிவரி எல்லாம் செய்திருக்கீங்களா?
இல்லை இல்லை இல்லை, ஒன்றுமே செய்யலை.
ஒன்றுமே செய்யல.
நாளை தான்
நாளையில என்ன ஸ்டார்ட்? ஓகே ஓகே. இப்போ உங்களோட கடை அங்கே இருக்குது, jaffna ல ஸ்டான்லி ரோட்டில்
ஸ்டான்லி ரோட்டில் ரயில்வே கிராசிங் தாண்டினோன்னே இருக்கு.
ஒன்று இருக்கு. உங்களோட நம்பரே
077 41 996 17.
சரி, இத்துடன் இந்த காணொலியை நிறைவு. இது நல்ல ஒரு காணொலியாக உங்களுக்கு அமைந்திருக்கும் நினைக்கிறேன்.
சைபர் சொன்னால் 27 97 60.
Okay okay.
இன்றைய தலைப்பு மோராவின் பார்வையில்
இந்த பைக், இந்த ரெண்டு ப்ரைஸையும் பார்த்துருப்பீங்க. இந்த பைக் ப்ரைஸுக்கு ஓகே இல்லைன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
பவானி யோகா.
எனக்குண்டா அது பெஸ்ட்டாக தான் இருக்குது.
நன்றி, வணக்கம்.
செகண்ட் ஹேண்ட் பைக்கே இப்போ என்ன விலையில வருது?
யோகா பயிற்சியில் பவானி.
இவ்வளோ விலையில செகண்ட் ஹேண்ட் பைக்கை வாங்க நேரம் இந்த பெட்ரோல் பாயக்கூடிய பைக் ஒரு இந்த
இன்னொரு யோகா பயிற்சியில் பவானி உங்களிடம் மீண்டும் சந்திப்பாள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறாள் பவானி, பவானி,
ப்ரைஸுக்கு வந்தது உண்மையிலே நல்ல விஷயம். பற்றிய கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் நான் போட்டு கொண்டே இருப்பேன்.
நன்றி.
அதுக்கு எங்களோட 2K சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.
வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணி.
சந்திப்போம். Okay, bye.
Okay, bye.